ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அல்லது வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் பலன்கள் எப்படி இருக்கும், நம்ம வந்து எட்டில் இருக்கிற இந்த ராகு பகவான் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு வந்து எட்டில் இருக்க ராகு தொல்லை கொடுக்காமல் நமக்கு யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எளிமையாக பொறுமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய சேனலில் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு எனக்கு நான் கணக்கு எடுக்கிறதே கிடையாதுங்க. எப்படி பார்த்தாலும் சந்தோஷம் தான். ஆனால் சொல்கிற அன்புக்கு வந்து ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற பரிகாரங்களை தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மாதம் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதுக்கு நான் தூண்டுகோலாக இருக்கும்னு ஆசைப்பட்றேன். அவ்வளோதான். என் தாய் முத்தாரம்மன் அருளோடு. சரிங்களா? சரி, இந்த எட்டில் இருக்கிற ராகு பகவான் வந்து என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து எட்டில் ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே இவங்களுக்கு வந்து குடும்பம் அமைவதில் வந்து ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். திருமணத்துக்கு திருமணத்துக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா திருமணம் வந்து ரொம்ப காலதாமதம் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பணம், தொழில் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்க வெளியூர் வெளிநாடு போன இடங்களை சம்பாதிக்கணும், அங்கே தான் போகணுங்கிற ஒரு ஆர்வங்கள் இருக்கும். இவங்களை சுற்றியே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்நிய மொழி அந்நிய மதம் பேசுகிற அன்பர்கள் வந்து, அதாவது நீங்கள் வந்து ஒரு இந்து மதமாக இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள், அடுத்து வந்து கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிற அன்பர்கள் வந்து அவங்க கூட வந்து அதிகமாக நெருங்கி பழகுவாங்களே தவிர மற்ற உறவுகளை வந்து உங்கள்கிட்ட வந்து நெருங்கி பழகிறதுக்கு அந்தளவுக்கு பேச விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த ராகு எட்டில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தனம் சார்ந்த விஷயத்தை வந்து வெளியூரில் அமைக்கிறது சிறப்பு. ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளிப்பக்கம் பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிறது தான் கணக்கு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் வந்து யோகமான இடம்னு சொல்கிறோம்ல, ரிஷபம், அதாவது மேசம் மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம்னு சொல்லக்கூடிய இந்த ரா இந்த இடத்துல வந்து எட்டாம் இடமா இருந்தால் உங்களை வந்து வெளிநாட்டுக்கே கூட்டு போயிடுவார். இங்கே உள்ளூர்லாம் வச்சு வேடிக்கை பார்க்கவே மாட்டார். வெளியூருக்கு வாடான்னு சொல்லி உங்களை அழகா தூக்கிட்டு போய் அங்கே வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் முஸ்லீம் சகோதரர்கள் சொல்கிறோம்ல, இது மாதிரி ஏதோ ஒரு உறவுகள், அந்த மாதிரி ஒரு அந்நிய அந்நிய மொழி அந்நிய நாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உங்களை அங்கே கொண்டு உட்கார வச்சு அங்கே வச்சு வழி வருமானத்தை கொடுப்பார். ஆனால் குடும்பத்தை விட்டு பிரிப்பார். குடும்பத்தை வந்து நீங்கள் ஒன்றா இருக்கணுங்கிற அந்த அமைப்பு வந்து அங்கே வேலை செய்யாது. ஏன்னா நீங்கள் திருமணம் முடிஞ்சாலும் மனைவி மக்களை இங்கே விட்டுட்டு, திருமணம் முடியாத அன்பர்கள் வந்து குடும்பத்தை விட்டுட்டு தான் நீங்கள் வெளியூர் போக முடியும். அப்படித்தான் இருக்க முடியும். அந்த மாதிரி தான் இந்த ராகு பகவான் செய்வார். அது வந்து பணத்துக்காக கூட்டு போவார். திருமணம் ஒன்று ஒன்று முடிஞ்சதுக்கப்புறம் என்னச்சுன்னா குடும்பத்தில் வந்து ஒரு கசகசப்பை ஏற்படுத்திட்டே இருப்பார். ஏன்னா ராகு எட்டில் இருக்கிறாருன்னா ரெண்டாம் இடத்துல கேது வந்துடுறாருல, அப்போ எங்கே பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் வந்து அந்த குடும்ப வாழ்க்கையில வந்து கொஞ்சம் அப்பப்போ கட் பண்ணிக்கிட்டே இருப்பார், குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இவங்களுக்கு வந்து விபத்து சார்ந்த விஷயங்கள் வந்து கண்ணை தட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கும், அல்லது இவங்களே விபத்து சார்ந்த விஷயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இது போல சூழலும் கண்டிப்பாக உருவாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, சரிங்களா, முதுகு எலும்பு வலி, இடுப்பை சுற்றி பெயின் சொல்கிறாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூரின் போகிற இடங்கள்ல பிரச்சனைகள், கிட்னி சார்ந்த பிரச்சனைகள். அந்த ராகு பகவான் இருக்கும் ராசிக்கு தகுந்தாற் போல இருக்கும். அது சுக்கிரன் வீட்டில் இருந்தால் கிட்னி பிரச்சனை, சரிங்களா. செவ்வாயின் வீட்டில் இருந்தாச்சுன்னா சிறுநீரக பிரச்சனை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா மோசம் போகிற இடங்கள் பிரச்சனை, அதாவது மலச்சிக்கல், இது போன்ற ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது எட்டில் இருக்கிற ராகு பகவானின் தன்மை.
அப்போது எட்டில் இருக்கிற ராகு பகவான் வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஏன்னா பிறப்பின் அமைப்பில் வந்து கர்மாவின் அடிப்படையில் வந்து நம்ம ராகு எட்டு ராகு எட்டுலேயும் கேது ரெண்டுலேயும் வந்துட்டாரு. இது பிறப்பின் அமைப்பு, இதை மாற்ற முடியாது. ஆனால் தோஷம்னு ஒன்று இருக்குல்ல, அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நீங்கள் வந்து எட்டில் ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் இருக்கும் இடத்தில் இருந்து, சரிங்களா, கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற காளியம்மன் கோவில், ஏதாவது ஒரு கோவில் உங்களுக்கு சிறப்பாக பழமை வாய்ந்த கோவில் இருக்கும்ல, நல்லா ஆறு கால பூஜை நாலு கால பூஜை போட்டிருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு தெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அது பத்திரகாளியம்மன் கோவிலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு, காளியம்மன் கோவிலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. காட்டுக்குள் இருக்கிற காளியம்மன் கோவில் வழிபாடு செய்யுங்க, ஏன்னா அது சிறப்பாக இருக்கும். ஏன்னா காடு அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் கேட்டிங்கன்னா அங்கே பாம்புகள் அதிகமாக இருக்கிற இடமே காடு தான். காட்டில் வனப்பத்திர காளியம்மன், இந்த மாதிரி காளியம்மன் தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வது சிறப்பு. காளியம்மன் வழிபாடே ரொம்ப சிறப்பு, அதுலேயும் இந்த மாதிரி காளியம்மன் ரொம்ப சிறப்பு, சரிங்களா. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி புற்று கோயில் இருக்குது. அந்த புற்று கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இடுப்பு சுற்றி இடுப்பு எப்போவுமே வந்து பாருங்க, எட்டில் ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் புத்து கோயில் வழிபாடு செய்யணும் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும், கும்பிடலாம். அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இடுப்பை சுற்றி பாம்பை கட்டி வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி தெய்வங்கள் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப யோகம். இடுப்பை சுற்றி பாம்பை கட்டி வச்சிருக்கிற கோவில் இருந்தால் ரொம்ப யோகம். சரி, அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா அது மாதிரி ஒரு தெய்வங்கள் ஃபோட்டோஸ் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா என் தாயின் முத்தாரம்மன் ஃபோட்டோ நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா என் தாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா காளியம்மன் அவதாரம், சரிங்களா. அந்த கோவிலை வந்து ராகு கேது ராகு கேதுக்கு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தலம் என் தாயின் திருக்கோவில். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பை இடுப்பில், அதாவது தோல் பக்கம் இந்த துடைப்பகுதியில் வச்சு இறுக்கி கட்டி வச்சிருக்கிற என் தாயின் திருக்கோவிலை நீங்கள் போட்டோஸ் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து இந்த ரா எட்டுல இருக்கிற ராகு பகவான் தொல்லை கொடுக்க மாட்டார். அதே சமயத்தில் வந்து இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினம் ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில், என் தாய் திருக்கோவில். அந்த திருக்கோவிலுக்கு வந்து வருஷம் ஒரு தடவை அல்லது இரு தடவை ரெண்டு முறையாவது வந்து கடலில் நீராடி விட்டு என் தாயை சரி தரிசனம் செய்து விட்டு போனாலும் இந்த எட்டில் இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார். அந்த மண்ணோட தன்மை அது, என் தாயோட அந்த வேகம் அது. எப்போவுமே வந்து பாம்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டா எல்லாருமே பதறடிச்சு ஓடுவாங்க, சரிங்களா. ஏன்னா அங்கே பா பாம்பு அப்படின்னாலே வந்து படையை நடக்குன்னு சொல்கிறாங்களா. ஆனால் அங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த தாயின் திருக்கோவிலில் திருவிழா காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா காளி அம்மன் அவதாரங்களே வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சங்களில் வந்து குமியும். அது கிட்டத்தட்ட இன்னொரு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா கொடியேறுது. அதில் வந்து பத்து நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திருநெல்வேலி மண், தூத்துக்குடி மண் சொல்கிறோம்ல, அங்கே எல்லாமே ஒரே விழா கோலமாக தான் இருக்கும். அதில் என் தாயின் திருக்கோவில் பத்தாம் தேதி அன்னைக்கு ச சரஸ்வதி பூசை சாமி கும்பிட்டு நவராத்திரி முடிஞ்சு த விஜயதசமி அன்னைக்கு வந்து கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே புரியும் காளியம்மன் நீங்கள் எந்தெந்த காளியை எப்படி எப்படி வழிபாடு செய்ய நினைக்கிறீங்களோ அது எல்லாமே அங்கே உண்டு.
ஏன்னா அது ராகு கேதுக்கு ஆதிக்கத்துக்கு ராகு கேது தோஷத்தை நிற்கிற ஸ்தலம் என் தாயின் திருக்கோவில். சரிங்களா? அங்கே வந்தீங்கன்னா எட்டில் இருக்கிற கேது தொல்லை கொடுக்க மாட்டார். அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த தெய்வமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இடுப்பில் வந்து பாம்பை கட்டி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அது வந்து மிக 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 யோகம். அப்போ கோவிலுக்கும் வர முடியாத அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, முத்தாரம்மன் ஃபோட்டோஸ்னு அடிச்சிங்கன்னா நிறைய ஃபோட்டோ வரும். அதில் உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோ ஒன்று நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை அப்படியே நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. எட்டில் இருக்கிற இந்த ராகு பகவான் உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார். உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து வர்ற காலங்களில் ஒரு நாள் வந்து என் தாயை வந்து நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து காலத்துக்கும் உங்களுடைய எட்டில் இருக்கிற ராகு பகவான் வந்து தொல்லை கொடுக்காமல் வருமானத்தை கொடுக்க சூழலை உருவாக்கி கொண்டே இருப்பார். சரி, நல்லா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வருஷம் ஒரு தடவை மறக்காமல் வந்து வணங்கிட்டு போயிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த எட்டில் இருக்கிற ராகு பகவான் தொல்லை கொடுக்க மாட்டார், யோகத்தை மட்டுமே கொடுப்பார். சரிங்களா? அப்போ இது முடிஞ்சவங்க வந்து கும்பிட்றாங்க. முடியாதவங்க வந்து உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஏதாவது கோவில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த கோவிலில் வந்து அந்த ராகு அப்படிங்கிற அந்த பாம்பை வந்து இடுப்பில் எந்த தெய்வம் கட்டி வ கட்டி வச்சிருக்குதோ அந்த மாதிரி ஃபோட்டோஸ் கிடைச்சா வீட்டை வச்சு வழிபாடு செய்யுங்க. எட்டில் இருக்கிற ராகு வந்து உங்கள் தொல்லை கொடுக்க மாட்டார். சரிங்களா? இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனல் நிறையா கொடுத்துருக்கிறேன். எல்லாரும் வந்து அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புரியும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.